வணக்கம், வந்தனம், நமஸ்காரம். இது உங்கள் குமரி தமிழன். நான் இன்னைக்கு Nagercoil லேருந்து chennai க்கு தாங்க போக போகிறோம். வாங்க எந்த பஸ்ஸுன்னு பார்க்கலாம். இதாங்க நான் போகிற மொதல் பஸ், என்னோட சேனலோட மொதல் பஸ்ஸு தான். நம்ம vingesh tat bus தான் நம்மளோட மொதல் பஸ்ஸாக இருக்க போகுது. வாங்க பஸ்ஸுக்குள்ளே போகலாம்.
நம்ம vingesh tat பஸ்ஸோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் லுக் உங்களுக்காக இதோ. நீங்கள் இதை பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் நான் என்னோடய வீடியோ நான் திருப்பி கண்டினியூ பண்ணுறேன்.
அடடடே, இப்படி ஒரு பஸ்ஸாக நினைக்கிற அவ்வளோ அந்த விக்னேஷ் டேட்டோட இன்டீரியர்ஸ் இருக்குங்க. வண்டி பக்கா நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. நான் புக் பண்ணியிருக்கிறது இதான், நான் புக் பண்ணியிருக்கேன். டபுள் பர்த்து இதான் நம்ம சீட்டு. ஆல்ரெடி என் பேக் அங்கே கிடக்கு.
எல்லாம் அட்வான்ஸா போயிட்டாங்க.
பஸ் நம்ம போர்டு ஆயாச்சு. இப்போ நமக்கு வந்து பஸ்ஸில் என்னென்ன அமைனிட்டிஸ் கொடுத்துருக்காங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு விக்னேஷ் டேட்டில் நமக்கு வந்து ஒரு பில்லோ கொடுத்துருக்காங்க, ஒரு பிளாங்கெட் இருக்குது. பிளாங்கெட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பாஞ்சு பிளாங்கெட் கொடுத்துருக்காங்க. வாட்டர் பாட்டில் கொடுக்க மாட்டாங்களாம். ஃபஸ்ட்டு அவங்க ஃப்ரெண்ட்லேயே போட்டிருக்காங்க. நாங்கள் வாட்டர் பாட்டில் கொடுக்க மாட்டோம்னு ஃப்ரெண்ட்லேயே போட்டிருக்காங்க. அது ஒரு நல்ல ஒரு விஷயம். வண்டி நீட் அண்ட் க்ளீனாக இருக்குங்க. வண்டி பக்கா நீட்டாக க்ளீனாக இருக்குது. ஒரு ஓப்பன் ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. நாங்கள் நம்ம சீட்டு டபுள் பர்த்து. நமக்கு டிவி எல்லாம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. கண்டிப்பாக படம் போடுவாங்க, ஜாலியாக படம் பார்த்துட்டே போகலாம். பார்த்தீங்கன்னா லைட்டும் ஏசி ஒன்றும் கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஏசி ஒன்று ரெண்டு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து அடுத்து என்னென்ன அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்காங்க பார்ப்போம். இந்த வண்டி வந்து பிரகாஷ் கெப்பல்லா பாடிங்க. இந்த வண்டியில் வந்து ஏசி வண்டி வந்து மேலே நம்ம தலைக்கு மேலே கொடுத்துருக்காங்க. நம்ம ரீடிங் லைட்டும் ஏசி வண்டியை சேர்த்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஏசி வண்டி கொடுத்துருப்பாங்க. அடுத்து நமக்கு டிவியை கொடுத்துருக்காங்க இந்த வண்டியில். ஸ்பெஷலாக டிவி வேறு நம்ம இந்த வண்டியில் இருக்குது. பார்த்தீங்கன்னா டிவி நல்ல ஒரு பெரிய டிவியாக கொடுத்துருக்காங்க நமக்கு இந்த வண்டியில். இந்த வண்டியில் வந்து பேக் ரெஸ்ட் இருக்குங்க. ஆனால் இந்த வண்டி இப்படி கொடுத்துருக்காங்க இந்த வண்டியில். அப்புறம் வந்து இந்த வண்டி வந்து ஆன் டைமுங்க, ஷார்ப்பாக 7:15 எடுத்துட்டாங்க வண்டியை. அதுவும் மெயினான நம்ம கவனிக்க வேண்டியது. எப்படி நம்மளை எப்போ அங்கே கொண்டு விடுறாங்கன்னு பார்ப்போம். அதுவும் ஷார்ப்பாக விடுறாங்களான்னு பார்ப்போம். எல்லோரோட தலைக்கு மேலேயே கரெக்டாக அவங்க வந்து எல்லாருக்கும் சார்ஜிங் பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. சார்ஜ் போட்டுட்டு தான் இருக்குது, கரெக்டாக ஒர்க் ஆகுது. அதுக்குள்ள இது இங்கே இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா டிவியில் ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. பார்த்துக்கோங்க, ஸ்பீக்கர் இங்கே கொடுத்துருக்காங்க மேலே நமக்கு.
வண்டி சூப்பராக போயிட்டுருக்கு. அதில் ஒன்று சொல்ல மறந்துட்டேங்க, இது ஏசி பஸ்ஸுங்க. ஸோ ஏசி ஃப்ளோவும் சூப்பர் நல்ல பக்காவாக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்குது வண்டி. அந்த ஒரு அலங்கல் குலுங்கல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது மற்ற நம்ம பஸ்ஸை விடையுமே. நாளை ஹாலுக்கு எடுத்த வண்டியை வந்து இப்போ தான் அவங்க ஸ்டாப் பண்ணியிருக்காங்க 9:45 மணிக்கு. அதுவும் கரிசல் குளம் சொல்லிட்டு ஒரு இடத்துல வந்து பாலாஜி பவன் சொல்லிட்டு ஒரு இடத்துல வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. வாங்க நம்ம சாப்பாடு ரெஸ்ட் ரூம் எப்படின்னு பார்ப்போம். உள்ள போய் சாப்பிட்டு வந்திருக்கேன். சாப்பாடு உண்மையிலே நல்லாவே இருந்துச்சு. நம்ம எப்போ அந்த எஸ்சிடிசியில் விடுற மாதிரி ஒன்றும் இல்லை, நல்லா விட்டுருக்காங்க. நல்ல ஒரு சாப்பாடு செமையாக இருந்துச்சு. நம்மளை வந்து நல்லபடியாக கவனிச்சுக்கிட்டாங்க. கரெக்டாக அவங்க வந்து சாப்பிட போகிற டைமாக இருக்கட்டும், இப்போ எத்தனை மணி ரெஸ்ட் ரூம் நடத்துவாங்கிற அனௌன்ஸ்மெண்ட்லாம் கொடுக்குறாங்க. அதே ஒரு பெரிய தான். வண்டி வந்து சூப்பரான ஹோட்டல் எடுத்துருக்காங்க. இது கரிசல் குளம் பக்கத்தில் வந்து ஸ்ரீ பாலாஜி பவன் ஹோட்டல் நல்லா இருக்குது. எல்லாமே சாப்பாடு நல்லா இருந்து, இன்னொன்று வந்து அவங்க விட்ட இந்த சர்வீஸும் நல்லா இருக்குது. அண்ணன் தான் நம்மளை இன்னைக்கு chennai வர கூட்டிகிட்டு போக போகிறாரு. பார்ப்போம் அண்ணனோட டிரைவிங் எப்போ நம்மளை கொண்டு விட்றான்னு பார்ப்போம். அண்ணன் இது வரைக்குமே போட்டு தாக்கிட்டு இருக்காரு. எல்லாரோட ஆசையான கேபின் ரைட். காலை வணக்கம். மறுபடியும் ஒரு ரெஸ்ட் ரூம் விட்டுருக்காங்க 5:45க்கு. அதே சேம் ஸ்ரீ பாலாஜி பவன், எந்த இடம் தெரியலை. ஆனால் திருப்பி ஒரு 5:45க்கு வந்து அவங்க ஒரு மறுபடியும் ஒரு ரெஸ்ட் ரூம் விட்டுருக்காங்க. இது ஒரு நல்ல இடம் தான், நல்லா நீட்டாகவே இருக்குது. நான் யூஸ் பண்ணிக்கிறேன், நல்லா நீட்டாகவே இருக்குது. சூப்பரான ஒரு ரெஸ்ட் ரூம் விட்டுருக்காங்க. ப்ளஸ் நம்ம டீயும் குடிச்சிக்கலாம், ஸ்நாக்ஸாக வாங்கினா வாங்கிக்கலாம்.
நம்ம vingesh tat பஸ்ஸோட மார்னிங் கேபின் இது.
அடடடே, இப்படி ஒரு பஸ்ஸான்னு கேட்குற மாதிரி தான் அந்த பஸ் இருக்குங்க. நான் இன்னைக்கு வந்து vingesh tat இந்த பஸ்ஸில் நான் வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். இந்த பஸ்ஸில் வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஒரு அமேசிங்காக போயிட்டுருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் எங்களுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு பில்லோ ஒரு பிளாங்கெட்லாம் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது வண்டியில் ஃபுல்லாகவே வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. டிவி இருக்குது, நைட்டு ஒரு நல்ல ஒரு மூவி போட்டாங்க. ப்ளஸ் வந்து இங்கே அந்த ஏசி இதாக இருக்கட்டும், மற்ற மாதிரி இந்த ரீடிங் லைட் எல்லாமே நல்லா ஒர்க் ஆகுது. சார்ஜிங் பாயிண்ட்ஸ் ஒர்க் ஆகுது. ஸோ வண்டி one of the awesome bus நினைக்கிறேன்.
vingesh tat bus நம்மளை வந்து ஒரு சின்ன டிலேயோட ஒரு 9:30க்கெல்லாம் அவங்க அஃபிஷியல் ஆஃபீஸில் கொண்டு நம்மளை விட்டுட்டாங்க.
நம்ம ஆஃபீஸை விட வண்டி நிற்கலாம் எப்போவுமே. கடைசி ட்ராப் பண்ணி பிக்கப் பாயிண்ட் ஐட்டிங்க தான். ஃபஸ்ட்டு பிக்கப் பாயிண்ட் ட்ராப் பண்ணுங்க தான். வணக்கம் chennai. நம்மளோட ஜேர்னியை இதோட முடிச்சுக்கலாம். இந்த ஒரு பஸ் vlog நான் இதோட முடிச்சுக்கிறேன். நேற்றைக்கு நைட்டு 7:15க்கு நான் தொடங்கின பஸ் vlog இன்னைக்கு 9:30யோட முடியுது எனக்கு நம்ம vingesh tat official ஆஃபீஸில். இந்த பஸ் vlog overall நான் பார்க்கும்போது வந்து எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனான ஒரு பஸ் vlog தான். நான் என்னோட இந்த பஸ் vlogல இந்த பஸ்ஸுக்கு நான் கொடுக்க போகிற ரேட்டிங் வந்து என்னோட மொதல் பஸ் vlog இது, என்னோட மொதல் பஸ் ரிவ்யூ. அதனால் இந்த பஸ்ஸுக்கு நான் கொடுக்க போகிற ரேட்டிங் வந்து 10க்கு 9 கொடுப்பாங்க. உண்மையிலேயே ஒரு ஒர்த்தபிள் ஜேர்னி தான் நான் சொல்ல முடியும். Recommended for all. நீங்களும் உங்கள் அப்கமிங் ஜேர்னியில் அந்த வண்டியை யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இருந்து விடைபெறுவது உங்கள் KUMARI TAMILAN. நன்றி, வணக்கம்.